Hi guys, welcome to Anees Pappa Kitchen. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாழைப்பூ வடை தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், மிச்சம் வைக்காமல் சாப்பிடுங்க. அதுக்கு நான் ரெண்டு வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து உப்பு போட்டு அவிச்சு எடுத்துருக்கேன். முக்கால் கிலோ கடலப்பருப்பை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை இப்போ மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் போதும், ரொம்பவும் நைஸாக அரைக்க வேணாம். கொர கொரன்னு இருந்தால் தான் வடை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அதில் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் சின்ன ஜீரகம் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பொடியாக நறுக்கி வச்ச மூணு பல்லாரி வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மூணையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா எல்லாத்துக்கும் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து கைவிட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்சதை ஒரு வடைக்கு போடுற மாதிரி சின்ன சின்னதாக பால் சைஸில் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்பவும் பெருசாக போட வேணாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதை தட்டி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஒன்று ஒன்றா போட்டு இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா ரெண்டு சைடும் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், வடை இப்போ சூப்பராக வந்துருச்சு. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வெந்து எடுத்தாச்சு. உள்ளே இருந்து பாருங்கள், நல்லா உள்ளே நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்போ இதை அனீஸ் பாப்பாக்கெலாம் எடுத்து கொடுக்கலாம். அவளும் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குமான்னு சொல்லிட்டா.
இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய், thank you.